இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல Sabarimala Ayyappan கோவிலில் எழுதப்பட்டிருக்கும் தத்துவ மசியின் பொருள் என்ன, இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஐயப்ப பக்தர்களே, அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். அனைத்து கோவில்களிலும் வாசலில் அந்தந்த தெய்வத்தின் பெயர்தான் இருக்கும். ஆனால் Sabarimalaயில் மட்டும் 18 படி ஏறி கொடி மரம் தாண்டியதும் சுவாமியே சரணமையப்பா என்று எழுதாமல் தத்துவமசி என்று எழுதப்பட்டிருக்கும். ஏன் தத்துவமசி என்று எழுதப்பட்டுள்ளது? அதன் பொருள் என்ன? 41 நாட்கள் விரதமிருந்து சிவனின் அம்சமான 3 கண்கள் கொண்ட தேங்காயில் திருமாலின் அம்சமான பசுவின் நெய் கொண்டு நிரப்பி இருமுடி கட்டி சைவ வைணவ சங்கமமாம் ஐயப்ப சன்னிதானம் நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம். எருமலையில் தொடங்கும் நம் பாத யாத்திரை பல கரடு முரடான வழித்தடங்களான அழுதை, கல்லிடங்குன்று, உடும்பாறை, இளவந்தோடு, கரிவலந்தோடு, கரிமலை, சிறிய யானை, பெரிய யானை வட்டம் வழியாக பம்பையில் வந்து சேர்ந்து நீராடும் போது நம் வாழ்வில் நம்மை சூழ்ந்த பிரச்சனைகள், நம் முப்பிறவி கர்ம வினை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கியது போன்ற ஓர் உணர்வு ஏற்படும் உண்மையும் இதுதான். பின்பு பம்பை கணபதியை வணங்கி அவர் அருளுடன் நீலிமலை ஏறும் போதே நமது உயிர் ஏங்க ஆரம்பிக்கும். ஐயனை காண சுவாமியே சரணமையப்பா, தேகபலம் தா பாதமலம் தா என்ற சரணகோஷத்துடன் அப்பாச்சி மேடேறி மரக்கூட்டம் புகுந்து ராமனால் பாப விமோசனம் பெற்று சபரி வரும் பக்தர்களை காத்தருளும் சபரி அன்னையை வணங்கி சபரி பீடம் தேங்காய் உடைத்து கன்னிமார்கள் சரங்களை குத்தி நாம் நடை போட நமது கண்களில் தெரியும் சன்னிதானம் விண்ணகம் அதிரும் சரணகோஷம். நம் உயிரை ஐயப்பனை நோக்கி இழுக்கும் காற்றினில் தவழ்ந்து வரும் நெய் மணமும் கற்பூர ஆழி மணமும். சன்னிதானம் அடைந்தவுடன் முதலில் கற்பூர ஆழி முன்பு நின்று வணங்க வேண்டியது. சன்னிதானம் முன்பு இருக்கும் கொடி மரத்தையும் அதன் மேல் இருக்கும் குதிரை வாகனத்தையும் வணங்க வேண்டும். குதிரை கொடி மரத்தின் மேல் இருப்பதன் பொருள், குதிரைகளை நாம் அதன் கண்களில் திரை கட்டிதான் அதனை நாம் எந்த வேலைக்கும் பயன்படுத்துகின்றோம். கண்கள் திரை போட்ட குதிரையை வண்டியில் கட்டினால் அது நாம் சொல்லும் திசை நோக்கி செல்வோம். திரையில்லாத குதிரை அதன் போக்கில் போகும், நாம் சொல்வதை கேட்காது. நமது மனமும் ஒரு குதிரை போலதான் எங்கெங்கோ ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படி குதிரை போல் ஓடும் நம் மனதிற்கு திரை போட்டு மனதை ஒரு முகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு 5 புலன்கள், 5 பொறிகள், 5 பிராணன்கள், மனது, புக்தி, ஆங்காரம் ஆகிய 18 நிலைகளை கடந்து 18 படிகள் ஏறி சன்னதி முன்பு இருக்கும் கொடிமரத்தை வணங்கி சுற்றி வந்து சன்னதிக்கு முன்பு எழுதப்பட்டிருக்கும் தத்துவமசி என்ற வார்த்தையை பார்த்துவிட்டு நாம் ஐயப்பனை தரிசித்து நாம் கொண்டு சென்ற நெய் தேங்காயை உடைத்து அபிஷேகம் செய்யும் போது கடினமான தேங்காயின் ஓடும் அதன் உள்ளே இருக்கும் பழுப்பான உரையும் அதன் உள்ளே இருக்கும் வெண் பருப்பும் மனிதனின் 3 குணங்களான தாமச, ராஜச, சத்வ குணங்களை குறிக்கும். இந்த மூன்று குணங்களையும் ஐயப்பன் ஐயனிடம் சமர்ப்பித்துவிட்டு நிர்குணமான நிலையில் நமது ஆத்மாவை பரமாத்மாவுடன் கலக்க செய்ய வேண்டும். அப்போது நாம் உணர்வோம், தத்துவமசி என்பது நீயே நான், நானே நீ, இதுவே தத்துவமசி. சபரிமலை செல்பவர்கள் அந்த பயணத்தை ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக செல்லாமல் முக்தி நோக்கிய ஒரு பயணமாக செல்லுங்கள். பரம்பொருளுடன் கலந்து விடுங்கள். சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.